Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களான்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முருங்கைக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா அலசிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. கடலை மாவோட ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஆறு ஏழு பச்சை மிளகாய் வந்து அதுவுமே வந்து சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சோடா மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு முறை வந்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது போல தான் இருக்கணும். இப்போ பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நான் சூடுபடுத்திக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து போட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டுங்க, இல்லைன்னா வந்து உள்ள மாவு வெந்து வராது. இது போல் நீங்கள் முட்டையை வச்சு செய்யும் போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இது போல் நீங்கள் செய்து சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ரொம்பவே பொச பொசுன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் நீங்கள் டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பசங்குமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இன்னொரு சைடுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இடையிடையே இது போல் நீங்கள் திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து எல்லா சைடும் இந்த போண்டா நல்லாவே வெந்து வரும். மீடியமான ஹீட்டில் வச்சு வேக வைங்க.
பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் கூட ஆயிலே குடிக்காதுங்க, நம்ம கரெக்டான பக்குவத்தில் செய்யும் போது. பாருங்கள், சூப்பராக நம்ம போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே போல் நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம போண்டா வந்து ரொம்பவே சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு டீ போடுற டைமில் நீங்கள் இது போல் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்.
எல்லா போண்டாக்களையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான வித்தியாசமான முறையில் இன்றைக்கி நம்ம போண்டா வந்து செய்து காட்டியிருக்கோங்க. ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருந்தது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோட வந்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.